NewsTN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து EPS அவர்கள் நடத்தக்கூடிய நடைப்பயணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த நிலையில 4 கட்டம் முடிந்து நேத்துக்கு வந்து 5ஆம் கட்டமா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. நேத்துக்கு ராசிபுரம், சேத்தமங்கலம் இந்த 2 தொகுதிகளுக்கு போயிருக்காரு. இப்போ இவர் ஜூலை 7ஆம் தேதி இவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சுந்தரா டிராவல்ஸ் பஸ் ஏறி வந்துட்டாருங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கலாய்ச்சாரு.
ம்.
அது நமக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும் பொழுது நேற்று அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது,
இது பொறுக்காத திரு ஸ்டாலின் அவர்கள் edappadi palaniswami சுந்தரா டிராவல்ஸ் போற பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டார் சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த பஸ் மூலமாக இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டதிலிருந்து உங்களுக்கு தூக்கம் போய்விட்டது.
இது 154வது சட்டமன்ற தொகுதி, நான் 7ஆம் தேதி ஆரம்பிச்சேன், அப்பெல்லாம் சொன்னாங்க சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல கிளம்பி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சமீபத்துல உதயநிதி கூட பேசும்பொழுது
Udhayanidhi Stalin பேசுகிறார், பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம். எந்த பஸ்? Pink colour bus.
அவர் போற அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை எங்களோட பிங்க் பஸ்ஸே யூட்டன் போட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம எல்லா விமர்சனங்களையும் தாண்டி 154வது சட்டமன்ற தொகுதியில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டு இன்னொரு விஷயம், இப்போ உதயநிதி அவர்கள் சொல்லியிருந்தார்ல, பிங்க் பஸ்ஸே இவரோட பஸ்ஸை கிராஸ் பண்ணி போகும்ட்டு. பிங்க் பஸ்ஸோட நிலைமை என்ன லட்சணத்துல இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
மேற்கூரை பிச்சுட்டு போறதா இருக்கட்டும், பஸ்ஸுக்குள்ள மழை பெய்யறதா இருக்கட்டும், இன்னுமுமே சில ஏரியாக்களுக்கு பஸ் ப்ராப்பரா போறது இல்லை, அப்படியே போனாலும் நிறுத்துறது இல்லை, நிறுத்தி ஏத்துறது இல்லை அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அரசு போக்குவரத்து மேல வந்துட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி உதயநிதி அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாருன்னு எனக்கே தெரியல.
ம். இப்போ அவர் சொன்ன டயலாக் தான் மாசா இருக்கும். என்ன தெரியுமா? அது பச்சை பஸ்ஸோ மஞ்ச பஸ்ஸோ முந்திக்கிட்டு போறது எங்க பிங்க் பஸ் தான். 2026ல நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து மாசான ஒரு டைலாக் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல கண்டாமையான டைலாக் கொடுத்திருந்தாரு.
ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ எல்லாருக்குமே தெரியும் கரூர் மாவட்டத்துல முப்பெரும் விழா நடந்தது, அது எப்படி நடந்தது, எந்த மாதிரி அட்டூழியம் பண்ணாங்கன்னு தெரியும் இல்லையா? அதுக்கு முன்னாடி வாக்குவாதமா இருக்கு கரூர் மாவட்டத்துல. என்ன அப்படின்னா, இந்த விளம்பரப்படுத்துறதுக்காக சுவர் இருக்கும் இல்லையா, சுவர்கள் எல்லாத்துலயுமே கரூர் மாவட்டத்துக்கு நம்ம அதிமுகவை சேர்ந்த edappadi palaniswami அவர்கள் வந்து 26, 25 இந்த தேதிகள்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவர்கள்ல விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போயிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள். சரியா? எழுத போகும்போது திமுக நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 17ஆம் தேதி வந்து முப்பெரும் விழா நடக்க போது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரப்போறாரு, அதனால நீங்க இப்போதைக்கு எழுதக்கூடாது, எழுதாதீங்க, நாங்க எழுதிக்கிறோம், அதுக்கப்புறமா நீங்க வந்து வெள்ளை அடிச்சுட்டு மாத்தி எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, 17ஆம் தேதி முடிஞ்சிச்சு, 19ஆம் தேதி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 19ஆம் தேதி போயிட்டு எழுத போயிருக்காங்க. அங்கேயுமே சண்டை. என்னன்னா, நீங்க எப்படி விளம்பரப்படுத்தலாம், நாங்க இருக்கும் போது நீங்க விளம்பரப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு சொந்தமான சுவர்களையே கட்சிக்கு சொந்தமானது மாதிரி மாத்திட்டாங்களாம். இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் பயங்கரமான கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காரு. ஊடக வெளிச்சத்துக்கும் இதை கொண்டு வந்துட்டாரு.
ஆமா, இப்போ இந்த முப்பெரும் விழான்னு பேசும்போது முப்பெரும் விழால மழை பெய்யும் போது தொண்டர்கள்லாம் அடிச்சு பிச்சுக்கிட்டு ஓடினாங்க. அங்க இருக்கக்கூடிய சேர்லாம் தலையில போட்டு ஓரமா போய் நின்றுட்டு இருந்தாங்க. நேத்துக்கு இவர் போயிருந்தார்ல எடப்பாடி அவர்கள், அங்க மழை கொட்டுது, கொட்டுற மழைன்னு கூட பார்க்காம இவர் பேசுறதை கேட்கறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க.
மழை பெய்யுது, எல்லாம் நீங்க முதலே நனைஞ்சிட்டீங்க, இப்ப நானும் நனைஞ்சிட்டேன். ஆக இன்றைக்கு இவ்வளவு மழை பெய்தாலும்
இந்த முப்பெரும் விழால அமைச்சர்கள் மட்டும் கொடையை வச்சுட்டு கொடை புடிச்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு வந்த மக்கள் எல்லாம் மழையில நனைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் அவரும் மழையில நனைஞ்சிட்டு பேசுறாரு. அவர் பேசுறத மக்களும் மழையில நனைஞ்சிட்டு கேக்குறாங்க. இதை வந்து எப்படி இருக்குன்னா யதார்த்தமான ஒரு தலைவனா இருக்கு. மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியே நானும் இருக்கேன். மக்கள் எல்லாம் கஷ்டப்பட விட்டுட்டு தனக்கு மட்டும் சொகுசா கேரவனு, நான் உள்ள பஸ்ஸுக்குள்ள இருந்துட்டு தான் பேசுவேன், பஸ்ஸுக்கு வெளியே வரமாட்டேன் அப்படின்னு இல்லாம பொதுமக்களோட பொதுமக்களா மழையிலே நனைஞ்சிட்டு பேசுறாரு. அதை கேட்கறதுக்கு மழை வெள்ளம் போல கூட்டமும் வந்திருந்துச்சு.
இப்ப அதே மாதிரி நம்ம edappadi palaniswami அவர்கள் விவசாயி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? விவசாயிகளுக்கு ஏதாவது குறை, விவசாயிகள் ஏதாவது கோரிக்கை வச்சாருன்னா அதை எப்படி பரிசீலனை பண்ணணுமோ அதே மாதிரி பரிசீலனை பண்ணுவாரு. திமுக ஆட்சியில விவசாயிகளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விருதுநகர் மாவட்டத்துல அதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. மாதம் மாதம் விவசாயம் குறை தீர்க்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துவாங்க. அந்த குறை தீர்க்கும் கூட்டத்துல நிறைய துறையை சார்ந்த அதிகாரிகள் வந்திருந்தாங்க. உதாரணத்துக்கு இந்த வேளாண் துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், இந்த மாதிரி பல துறைகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்திருந்தாங்க. விவசாயிகள் வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லும் போதே அலட்சியமா அதிகாரிகள் எல்லாரும் போன் நோண்டுறது, செல்போன் பேசுறது, இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி திமுக ஆட்சியில அதிகாரிகள் இந்த லட்சணத்துல இருந்தாங்க அப்படின்னா எங்களுடைய குறைகளை எங்க போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வருத்தத்தோட ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. எங்களுடைய குறைகளை யார்கிட்ட சொல்றதுன்னு சொல்லுங்க, நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி.
இப்போ நீ சொல்லிட்டு இருந்தியா, இவங்க வந்து விவசாயிகள்னு கிடையாது, எந்த மக்களுக்கும் உண்டானதை செய்யறதா இருக்கட்டும், அந்த மக்களை மதிக்கிறதா இருக்கட்டும், எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்துலதான் சென்னையில தூய்மை பணியாளர்கள் போராட்டம்ன்றது பெரிய அளவுல நடந்துச்சு. எங்களை மதிக்க, எங்களுக்கு உண்டானதை கொடுங்க அப்படின்ற மாதிரி பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒரு பஸ்ல தூய்மை பணியாளர்கள் ஒரு 3 பெண்கள் ஏற ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த பஸ்ஸோட டிரைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு பின்னாடி ஓசி பஸ் வருது, நீ எதுக்கு இந்த பஸ்லாம் ஏறுற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து பஸ்ல போறாங்க. அவங்க தூய்மை பணியாளர்ன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பஸ்ஸுடைய டிரைவர், அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸோட டிரைவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. இவங்க யாருக்காக கஷ்டப்படுறாங்க?
ம்
இவங்களும் மக்களுக்காக தானே வேலை பாக்குறாங்க. இந்த ஒரு பொறுப்புணர்ச்சியே இல்லாம நம்ம என்ன ஒரு பதவியில இருக்கோன்ற எதுவுமே இல்லாம இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய சக பயணி வீடியோ எடுத்து சோசியல் மீடியாலாம் விட்டுட்டாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பெண்கள் மேலையா இருக்கட்டும், பெண்கள் மீதான மரியாதையா இருக்கட்டும், அது திமுக ஆட்சியிலன்றது ரொம்பவே அடிமட்டமா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களோட பாதுகாப்புன்றது எங்கேயோ போயிடுச்சு.
ம்
எங்க ஆட்சியில பெண்கள் எல்லாம் பயங்கர பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கொலைகள், கொள்ளைகள், இந்த பாலியல் அத்துமீறல்கள்ன்றது இந்த 4 வருஷத்துல முன்னாடி கம்பேர் பண்ணும்போது டபுள் மடங்கு என்ன ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை.
ம்
போக்சோ வழக்குன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது. இது இல்லாம ரோட்ல நடமாட முடியல, நடந்து போனா செயின் அறுத்துறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் வீட்டுக்கே போய் பெண்களுடைய தாலி செயின் அறுக்கிறாங்க. இந்த லட்சணத்துல தான் சட்ட ஒழுங்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருக்காங்க.
இப்ப அதே மாதிரி பாத்துக்கிட்டே அப்படின்னா அரசு பள்ளிகள் இருக்கு இல்லையா, அரசு பள்ளிகளுடைய நிலை அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா தான் போயிட்டு இருக்கு. பொதுமக்கள் மத்தியில அதை பத்தின ஒரு எண்ணமே இல்லை. இந்த ஸ்கூல்ல போய் என் பிள்ளைகளை சேர்க்கறதா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு பாத்தியா, அங்கேயுமே அவல நிலை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு பார்த்தா அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாணவர்களே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த பள்ளி வளாகத்தை கிளீன் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை கொண்டு போய் கொட்டியிருக்காங்க. இது தொடர்பா என்ன நீங்களே குப்பையை கொட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது இப்ப மட்டும் நடக்கல, யாருமே கிளீன் பண்ண வர்றது கிடையாது, ஆசிரியர்கள் எல்லாருமே எங்களை தான் கிளீன் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது காலங்காலமா மாதந்தோறுமே இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, அரசு பள்ளின்னு இல்லை, எந்த துறை எடுத்தாலும் எல்லா துறையிலுமே இந்த லஞ்ச லாவண்யம்ன்றது, அது மட்டும் இல்லாம சுத்தம் இல்லாம பொறுப்பு இல்லாம என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே அரசு அதிகாரிகளா இருக்கட்டும் இல்ல அரசாங்கமா இருக்கட்டும் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கு அப்படின்ற ஒரு அதிருப்தி வந்து மக்கள் மத்தியில எழுறதை நாளுக்கு நாள் பார்க்க முடியுது.
இப்போ சமீபத்துல கூட முப்பெரும் விழா நடந்தது இல்லையா, அதுக்கு வந்து எத்தனை பேரை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வரல, எத்தனை சேர் காலியா இருந்துச்சு, அங்க என்ன அட்டுழியம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ் இருப்பாங்கல்ல, நிறைய பேர் 40க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு காசு கொடுத்து திமுகவை சேர்ந்தவங்க இதை நீங்க வந்து எல்லா உங்களுடைய சோசியல் மீடியால பரப்புங்க, எல்லாருக்குமே தெரிய வரணும், இந்த மாதிரி திமுக சார்பில் ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரணும்.
அப்பா,
தவெக கட்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு என்ன கூட்டம் கூடுது, அவங்கள விட நாங்க கூட்டம் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைலாக்லாம் போடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே காசு கொடுத்து சொல்ல வச்சிருக்காங்க. இதுலயும் 40க்கு மேற்பட்டவங்க அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ்ல வரிசையா வீடியோ போட்டிருக்காங்கன்னா பாத்துக்க.
இப்போ திமுகன்றது ஒரு விளம்பர அரசு, விளம்பரத்தை விரும்பக்கூடிய அரசுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உன் கண்ணு திரும்புற இடம் எல்லா இடத்துலயுமே ஸ்டாலின் இருப்பாரு. இப்போ நம்ம மெட்ரோல போறோம்னா அங்க ஸ்டாலின் இருப்பாரு, பஸ்ல போறோம்னா பஸ் ஸ்டாண்ட்ல ஸ்டாலின் இருப்பாரு, ரோட்ல போறோம்னா நாலா பக்கமும் ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின், எல்லாத்துக்கும் விளம்பரம், தொட்டதுக்கும் விளம்பரம். இந்த விளம்பரம்லாம் யாருடைய காசுல பண்றாங்க? கட்சி காசுல பண்றாங்களா இல்ல அவங்களோட சொத்துல பண்றாங்களா? நம்ம கட்டுற வரி பணத்துல தான் பண்றாங்க. இவ்வளவு விளம்பரமும் பண்ணி நான் உங்க கூட தான் இருக்கேன், நான் ஒரு முதல்வர், நான் உங்க கண்ணுல பட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காரு. சோ இவங்க இதுக்கு செலவு பண்ண காசுல பாதி மக்களுக்காக செலவு பண்ணியிருந்தா கூட அடுத்த தேர்தலில் கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்
ஆனா மக்களை ஃபோக்கஸ் பண்ணாம வெறும் விளம்பரத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணதான் எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்ண பெரிய தப்புன்னே சொல்லணும். இதையும் எடப்பாடி அவர்கள் வந்து அழகா சுட்டி காட்டியிருந்தாரு.
ம்
ஸோ இன்னைக்குமே எடப்பாடி அவர்கள் சில தொகுதிகளுக்கு போறாரு. இன்னைக்கு எங்க போறாரு, என்ன பேசுறாருன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
நன்றி.